பிகினி உடையில் எல்லை மீறிய கவர்ச்சி. எதற்காக இந்த செயல்? மனம் திறந்த நடிகை சாய் பல்லவி. பிரேமம் படத்தில் 3 கதாநாயகிகளில் ஒருவராக சாய் பல்லவி கேரக்டர் இருந்தது. மலையாள நடிகர் நிவின் பாலி இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்திருந்தார். சாய் பல்லவி நடித்த மலர் டீச்சர் கதாபாத்திரம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் நடிகை சாய் பல்லவியின் மலர் கதாபாத்திரத்தை தென்னிந்திய சினிமா ரசிகர்கள் இப்போதும் கொண்டாடிக் கொண்டே இருக்கின்றனர். இந்த படத்தை தொடர்ந்து மலையாளம், தமிழ் மற்றும் தெலுங்கு என தென்னிந்திய மொழி படங்களில் சாய் பல்லவி பிஸியாக நடித்து வருகிறார். இதில் அதிகமாக தெலுங்கு மொழி படங்களில் அவர் நடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டில் தமிழில் அவர் நடிகர் சிவகார்த்திகேயனுடன் அமரன் படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. சமீபத்தில் தமிழக அரசு நடிகை சாய் பல்லவிக்கு கலைமாமணி விருதும் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது நடிகை சாய் பல்லவி ஹிந்தி சினிமாவிலும் காலடி பதித்திருக்கிறார். அவர் பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூருடன் இணைந்து ராமாயணா என்ற படத்தில் இப்பொழுது நடித்து வருகிறார். இந்த படத்தில் ராமராக ரன்பீர் கபூரும் சீதையாக நடிகை சாய் பல்லவியும் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய பட்ஜெட்டில் 2 பாகங்களாக இந்த படம் உருவாகின்றது. இந்த ராமாயணா படத்தின் முதல் பாகம் வருகிற 2026ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கும், இந்த படத்தின் இரண்டாம் பாகம் வருகின்ற 2027ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு வெளியாகும் என்று ஏற்கனவே படக்குழு தரப்பில் திட்டமிடப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு பணிகள் பல மாதங்களாக விறுவிறுப்பாக நடந்து வருகின்றன. இந்த படத்தில் நடிப்பதற்காக மற்ற சில படங்களில் நடிக்க வந்த வாய்ப்புகளையும் நடிகை சாய் பல்லவி மறுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகை சாய் பல்லவி பிகினி உடையில் இருப்பது போன்ற புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலானது. இதில் கவர்ச்சியான தோற்றத்தில் அவர் இருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் அவர் நல்ல கதாபாத்திரங்களில் மட்டுமே இதுவரை நடித்து வருகிறார். கவர்ச்சியான காட்சிகளில் நடித்தது இல்லை. அதனால் இதை ஒரு சிலர் AI தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட செயற்கையான படங்கள் என்றும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பிகினி உடை புகைப்படங்கள் குறித்து நடிகை சாய் பல்லவி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி நடிகை சாய் பல்லவி தனது தங்கை மற்றும் தனது குடும்பத்தினருடன் வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். அங்கு எடுத்த புகைப்படங்களை தொடர்ந்து ஒரு வீடியோவாக அவைகளை தொகுத்து வெளியிட்டுள்ளார். அந்த இன்ஸ்டாகிராம் பதிவில் இருக்கும் புகைப்படங்கள் உண்மையானவை, AIயால் உருவாக்கப்பட்டது இல்லை என்றும் அந்த பதிவில் சாய் பல்லவி தெரிவித்துள்ளார். அந்த வீடியோ காட்சிகளில் சாய் பல்லவி, அவரது சகோதரி உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் இருக்கும் புகைப்படங்கள் பதிவாகி இருக்கின்றன. அதில் நீச்சல் காட்சிகளும் வருகின்றன. ஆனால் ஆபாசமான புகைப்படங்கள் எதுவும் அதில் காணப்படவில்லை. அதன் காரணமாக அந்த பிகினி புகைப்படத்தில் இருப்பது அவர் இல்லை என்பதையும் சாய் பல்லவி தெளிவாக மறுத்துள்ளார். இப்போது இது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.